விழுப்புரம் பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள பூங்காவில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: விழுப்புரம் பெருந்திட்ட வளாகத்தில் கடந்த அதிமுக ஆட்சியின் பொழுது புரட்சி தலைவி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் பூங்கா கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பூங்காவில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சிலை வைக்குமாறு கூறப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.